Hello friends, welcome back to Bommi Kutty channel. Friends, இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அந்த கண்காட்சி எக்ஸிபிஷனோட vlog தான். வாங்க என்னென்ன இருக்குன்னு இதில் பார்க்கலாம். சேலத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆடி மாதத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து இந்த கண்காட்சி போடுவாங்க. இதில் நிறைய சின்ன வயசு மெமரிஸ் எல்லாம் இருக்கும் கண்டிப்பாக நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இருந்ததுன்னா கமெண்டில் நீங்கள் உங்களோட மெமரி என்ன, உள்ளே போனால் என்ன உங்களுக்கு ஞாபகம் வரும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் படிக்கிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாலே வந்து ஃபேன்சி ஸ்டால் தான். ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. ப்ரேஸ்லெட்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸ்டெட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது கலெக்ஷனு. கம்மி விலையிலையும் இருந்தது. 30 ரூபாலேருந்து 50 ரூபா, 60 ரூபா அந்த மாதிரி தோடு எல்லாமே இருந்தது. கம்மல்லாம் அந்த மாதிரி தான் ரேட்டில் இருந்தது. வளையல்லாம் பாருங்கள் இங்கே இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த வீடியோவில் என்னென்ன நாங்கள் பார்த்தோம் அப்படின்றது தான் ஒரு 2 பார்ட்டாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. டிக்கெட் பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு 15 ருபீஸ் தான். சின்னவங்களுக்கு சைல்டெலாம் வச்சுருக்கீங்கன்னா அவங்களுக்கு கம்மி தான். ஸோ நீங்கள் மறக்காமல் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ப்ரேஸ்லெட்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அதான் நான் சொன்ன மாதிரி மெமரிஸ் இருக்கும். எங்களுக்கு என்ன மெமரிஸ்னால், நாங்கள் ஒரு கூட்டமாக வருவோம் அந்த கண்காட்சிக்கு. எல்லாம் வந்து சாப்பிட்றதெல்லாம் நிறைய உள்ளே இருக்கும். அங்கே உட்காந்து நல்லா பொறுமையாக சாப்பிட்டுட்டு ஷாப்பிங்லாம் இந்த மாதிரி இருக்க ஐட்டம்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் வாங்கி தர சொல்லி ரொம்ப ராவடி கத்துவோம். இப்போ நினச்சா அது வந்து சிரிப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம வளர்ந்துட்டதுக்கப்புறம் அந்த ஒரு மெச்சூரிட்டி வருது. பார்க்குறதெல்லாம் வாங்கக்கூடாது, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்மக்கிட்ட இல்லை, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கம்மியான ரேட்டாக இருந்தால் வாங்கலான்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு செக்ஷன் பார்த்திங்கன்னா 20 ரூபா 30 ரூபா கடை. இந்த ஸ்பூன்லாம் க்யூட்டாக சின்னதாக இருந்தது. எல்லாம் 30 ருபீஸ் தான் எது எடுத்தாலும். சின்ன கரண்டி பாருங்கள், தோசை கரண்டி டிசைன் வச்சு இருந்தது. ஸோ இதில் வந்து 10 ரூபா 20 ரூபா கடையில் இருக்க எல்லா ஐட்டம்ஸும் இதுலேயும் இருந்ததுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸ்லாம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா க்யூட்டான ஜாமானுங்க, இது விளையாட்டு ஜாமானுங்க. குட்டி குட்டியாக அழகழகாக இருந்தது. க்யூட்டாக குட்டி பிளேட்ஸு, கரண்டி, அப்புறம் பாருங்கள் இதெல்லாம் பால் பாத்திரம் மாதிரி இருந்தது.
அதுலேயும் வந்து நாங்கள் சில பொருள்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா, யூனிக்காக இருந்ததுன்னா அதெல்லாம் வாங்குவோம். அந்த மாதிரி இந்த பாருங்கள், இது வந்து பணியாரக்கல் மாதிரி இருந்தது, கைப்பிடி வச்சு. இந்த மாதிரிலாம் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நீங்களும் பார்ப்பீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே எதை எடுத்தாலும் 20 ரூபா தான். ஸோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பாத்திரங்கள், அப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ், ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி மினியேச்சர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறவங்களா இருந்தால் இதெல்லாம் வந்து பெஸ்ட் கலெக்ஷன்ஸு. 20 ரூபாய்க்கு நம்ம அது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி க்யூட்டான திங்ஸ் எல்லாம் அங்கே இருந்தது. நான் சொன்ன வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே இங்கே தான் இருந்தது. லைட்டரு, கத்தி, அப்புறம் வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு போடுற நாடா, அப்புறம் வந்து சேஃப்டி பின்னு, இந்த மாதிரி நிறைய இருந்தது, நிறைய விஷயங்கள். அதில் வந்து ஃபேன்சி திங்ஸும் இருந்தது. எது எடுத்தாலும் 20 ரூபான்னு. எல்லாம் பாருங்கள், பீலரு, இது ஸ்டார், டிஃப்ரெண்ட்டான ஸ்டார், அப்புறம் டிஃப்ரெண்ட்டான பர்ஸு, அப்புறம் மொபைல் ஹோல்டர்லாம் கூட இருந்தது. நமக்கு அதில் தேவையான யூஸ்ஃபுல்லான திங்ஸும் இருக்கும். நம்ம கொஞ்சம் பொறுமையாக பார்த்தோம்னா கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள், ப்ரஷ்ஷு, அப்புறம் வந்து இது வந்து கல் தேய்க்கிற இதுன்னு சொன்னாங்க. நம்ம வெங்காயத்தில் வந்து கல் தேய்ப்போம் ஒட்டாமல் இருக்கணும்னு, அதுக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாமா. அதுலேயே வந்து சின்ன சிஸ்ஸர்ஸு, அப்புறம் வந்து நூல், இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான பென்சில்ஸு, பொம்மை பென்சில் எல்லாமே இருந்தது. குழந்தைங்க கண்டிப்பாக இது வந்து வாங்கி தர சொல்லி சொல்லுவாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது என்னை கேட்டால். இந்த ஹேண்ட் ஃபேனு, அப்புறம் அதிலேயே ஃபில்டர்ஸு, முக்கியமான பென்னு இதெல்லாம் இருந்தது. இது பாருங்கள், ஒரு க்யூட்டான குட்டி தூக்கு. நான் கேட்டுட்ருந்தேன், இது வந்து ஆயில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கோயிலுக்கெல்லாம் இது வாங்கலாமான்னு. ஆனால் கொஞ்சம் குட்டியாக இருந்தது. இதெல்லாம் பீலர்ஸு. அப்புறம் இது வந்து சால்ட் அண்ட் பெப்பர் கொட்டி வைக்கிற அந்த பாக்ஸு எல்லாமே சில்வரில் தான் கொடுத்துருந்தாங்க. எல்லாம் வந்து குட்டி பாக்ஸு. ஸோ இந்த மாதிரி ஓவராலாக வந்து க்யூட்டான குட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்தது. பூஜா ரூமுக்கு தேவையான சந்தன கிண்ணம், அப்புறம் வந்து இந்த மாதிரி ஊதுபத்தி ஸ்டாண்டு, நிறைய அந்த மாதிரி விஷயங்களும் வச்சுருந்தாங்க.
தேங்காய் துருவி, அப்புறம் ஸ்பூனு, பெரிய பெரிய இதெல்லாம் இருந்தது, கரண்டிலாம். இது பாருங்கள், அடுத்து ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஸ்டால் தான் வளையல் ஸ்டாலு. கண்ணாடி வளையல் எல்லாமே ஜோடி வந்து 30 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எல்லா கலர்ஸ்லேயும் இருந்தது. நான் ஒவ்வொரு கலராக காமிக்கிறேன் பாருங்கள். அதில் ஷைனிங்காக தெரிஞ்சுது டிசைன்ஸு. கொஞ்சம் அதுலேயே பெருசு வந்து 60 ருபீஸ் ஒன்று. ஸோ இதில் வந்து பிளாக்கு இல்லைன்னா சாண்டல் எடுத்திங்கன்னா எல்லா ட்ரெஸ்க்கும் போடலாம். அந்த மாதிரி வளையல்லாம் இருந்தது. க்யூட்டாக, அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி வளையல் தான் அங்கே இருந்தது, கண்ணாடி வளையல். ஸோ இந்த ப்ரைஸுக்கு இது சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோஸ் எல்லாமே வந்து திரும்ப உங்களுக்காக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து எங்கள் சேனலில் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் போதும். கூடவே இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக்கு செக்ஷனு, பேக் ஸ்டாலு எல்லாமே எல்லா மாதிரியான பேக்ஸும் இருந்தது. எல்லாம் ஸ்லிங் டைப்பு ஹேண்ட்பேக்ஸு. அதுலேயே பாருங்கள், ஒரு குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரி டைப்பில் கொடுத்துருந்தாங்க. கிளிப் டைப் தான் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி நார்த்துலேருந்து வந்து போடுற ஸ்டால்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சில பேருக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்து புதுசாக புது கலெக்ஷனாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். அங்கே வாங்கி நல்லா தான் இருக்குது குவாலிட்டிலாம். இதெல்லாமே ஜூட் பேக்கு, அப்புறம் வந்து அந்த சணல் பேக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேகு, அப்புறம் கிளாத் பேகு எல்லாமே இருந்தது அங்கே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டான ஸ்டேஷ்னரி திங்ஸ் ஷாப் தான். பாருங்கள், கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் நம்ம கடந்து தான் வந்திருப்போம், பார்த்துட்டு தான் வருவோம். அதே மாதிரி தான் நான் இப்பயும் வந்து அந்த டேப்லெட் மாதிரி இருக்க ஒரு ஷார்ப்னர் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கடைக்கு பக்கத்துலேயே 20 ரூபா 30 ரூபா கடை திரும்ப இருந்தது. அதில் வந்து உப்பு ஜாடிங்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அது சைஸுக்கேற்ற ரேட்டாக இருந்தது. எல்லா விதமான டிசைன்ஸ்லேயும் கலர்ஸ்லேயும் இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்ணுக்கு வந்து வந்து ஒரு ஒரு குளிர்ச்சியாக நிறைய கலர்ஸில் நீங்கள் நிறைய விஷயம் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அப்புறம் உங்களோட ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அங்கே போய் என்ன வாங்குனீங்க அப்படின்றது.
50 ருபீஸ், 60, 70, 80 அந்த ரேஞ்ச்லேயும் இருந்தது. இது பாருங்கள், அடுத்து கண்ணாடி கப்பு, கண்ணாடி கிளாஸு, அப்புறம் வந்து செராமிக் கப்ஸும் இருந்தது. இந்த பெரிய கப்லாம் 30 ருபீஸு, சின்ன கப்பு அப்புறம் சின்ன டம்ளர்லாம் 20 ரூபா. நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே செராமிக் கப்ஸு, சின்ன சின்ன கப்ஸு, இதுவுமே க்யூட்டாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய பேர் கலெக்ட் பண்ணுவாங்க, சின்ன தட்டு சின்ன கப்பெல்லாம். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இங்கே வாங்கலாம். இது பாருங்கள், 30 ருபீஸ் தான் இந்த காஃபி மக்கெல்லாம். நல்லா பெருசாகவே இருந்தது. இது மாதிரி பிளாக் கலரில் அப்புறம் வந்து செம்மண் கலர்லேயும் குட்டி குட்டியாக இருந்தது. இதெல்லாம் வந்து கலர்ஃபுல்லாக நிறைய கலர்ஸில் வந்து கப்பும் கிளாஸும் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே 20 ரூபா தான். நெக்ஸ்ட் இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம முருகனோட நம்ம முடிக்க போகிறோம். நிறைய ஸ்டாலில் வந்து இது எனக்கு ஃபேவரட்டான ஸ்டாலாக இருந்தது. ஏன்னா வந்து சாமி சிலைகள்லாம் வந்து.